நிகழ்ச்சிக்கு எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இது கேள்விப்படும் போது. ஏன்னா எங்கேயோ இருக்கிற பாலஸ்தீன், எங்கேயோ ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு ஊர்ல வாழ்ற மக்கள் இங்க பாலஸ்தீன்ல நடக்கிற பிரச்சனைக்காக கவலைப்படுறதுக்காக குறித்து பேசுறதுக்காக இவ்வளவு பேர் ஒரு மாலை வேளையில ஒன்னா வந்து உட்கார்ந்து அங்க எங்கேயோ செத்துக்கிட்டு இருக்கிறவங்க சக மனிதர்கள் தான் அப்படின்னு அந்த நம்புறது இருக்கு இல்லையா, அந்த ஆதரவுன்றது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். எனக்கு நான் காலத்துல உங்க வாழ்க்கையில ஒரு பாலஸ்தீனர் கூட பார்த்து இல்லை அப்படின்னு பார்த்தது இல்லைன்றதுனா கூட நீங்க வந்து இதுக்கு வரணும்னு நினைக்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அதை சொல்லிட்டு நான் வந்து துவங்கலாம்னு இருக்கேன். முக்கியமா இப்ப நான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். இங்க இருந்து பேசுறது, இந்த இடத்தை பத்தி பேசி ஆரம்பிக்கிறது பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். நான் வந்து பெல்ஜியம்ங்கிற நாட்டுல ஆண்ட்வர்பன்ங்கிற ஒரு சின்ன நகரத்துல வந்து வாழ்ந்துட்டு பேசிட்டு இருக்கேன். இப்ப நான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற இந்த வீட்டுல, இந்த தெருவுல, இந்த ஊர்ல, இந்த ஒட்டுமொத்த நகரத்திலையும் சுமார் 70-80 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி என்ன நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி சுதந்திரமா அன்னைக்கு யூதர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துல வெளியே கூட அவங்க வர முடியாத அளவுக்கு ஒரு பதட்டத்துல. ஏன்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவினுடைய வரைபடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கிழக்கு ஐரோப்பாவிலிருந்து அப்படியே தப்பிச்சு மத்திய ஐரோப்பாவிலிருந்து மேற்கு ஐரோப்பாவில தப்பிச்சு கடைசியில இது தாண்டா கடல் தாண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம் வந்து இந்த ஆண்ட்வர்பன். அதனால யூதர்கள் வந்து ஹிட்லரினுடைய நாஜி படையினரால் விரட்டி அடிக்கப்பட்டு கொலைப்படுவாங்கன்னு பயந்து ஓடி வீட்டை விட்டு துரத்தி இப்படி எல்லாம் ஓடி ஓடி தப்பிச்சு வந்து ஒரு சங்கமிச்ச ஒரு இடம் மாதிரி இந்த. நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தே, இந்த பில்டிங்ல இருந்து நிறைய யூதர்கள் வீட்டுக்குள்ள, இப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்க இந்த இடத்துல ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு யூதர் உட்கார்ந்துருக்காங்களா, அவரை அடிச்சு இழுத்துட்டு போய் ரோட்ல வச்சு கொலை பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வெறுப்பு பிரச்சாரங்கள் நடைபெற்ற, அதனால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட ஒரு நகரத்துக்குள்ள இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பேசுறதுன்றது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே ஊர்ல நாங்க வந்து சில நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு பாலஸ்தீனர்கள் 1948ல 8 லட்சம் பாலஸ்தீனர்கள் அவர்களுடைய சொந்த நிலத்துல இருந்து அடிச்சு விரட்டப்பட்டது அல் நக்பாங்கிற நினைவு தினத்தை அனுசரிக்கணும்னு சொல்லி ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நகரத்துல ஒரு பூங்கால நாங்கள் ஒரு 10 பேர் தான் மேக்ஸிமம் வந்து பூங்கால இருந்து நாங்கள் விளக்கு வச்சு அதை நினைவு கூர்ந்தோம். அன்னைக்கு ஒரு 10 பேர் கூட வர முடியாத ஒரு சூழல் இருந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வந்து இதே நகரத்துல நாங்க வந்து பாலஸ்தீனம் விடுதலை ஆகிற வரைக்கும் அதற்கான போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து என்ன பண்ணிருக்கோம்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை 7 மணிக்கு, அது மாறவே மாறாது அப்படின்னு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை 7 மணிக்கு நாங்க எல்லா வாரமும் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கோம். வாரம் வாரம் அந்த போராட்டத்துக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சூழல்ல வந்து ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு வாரமும் வந்து வர்ற ஒரு இதாக மாறி. இந்த நிலைமை மாறதுக்காக ஏராளமான போராட்டங்களை நம்ம பண்ணோங்கிறத ஒண்ணு தாண்டி ஏராளமான உயிர்களை வந்து பாலஸ்தீனர்கள் லட்சக்கணக்கான பேர் இறந்த பிறகுதான் இந்த உலகத்துல உள்ள மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு அவர்கள் மேல ஒரு பரிதாபமும் அவங்கள எப்படியாவது நம்ம காப்பாற்றிட மாட்டோமாங்கிற எண்ணமும் இன்னைக்கு வர. இன்னைக்கு இந்த 15 ஆண்டுகள்ல நாங்க சந்திக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, 15 ஆண்டுக்கு முன்னாடி பெருசா அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து 10 பேர் எங்கேயோ மூலையில கத்திக்கிட்டு கிடப்பாங்க. இன்னைக்கு இந்த 15 ஆண்டுகள்ல இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர்கள் வார வாரம் கூடும்போது என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு காவல்துறை அந்த போராட்டம் நடக்கிற இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே யாரெல்லாம் வருவாங்கன்றது அங்கங்க ஒரு வண்டியை நிப்பாட்டி போராட்டத்துக்கு போறவங்க எல்லாம் உங்க போலீஸ் முகமுடியை போட்டுக்கிட்டு வந்து கடத்தி வேன்ல கடத்தி கூட்டிட்டு போயிடுவாங்க, போராட்டத்துக்கு கலந்துக்க கூடாது. ஸோ நாங்கள் வந்து பயந்துன்னு சொல்ல முடியாது, ஒளிஞ்சு எப்படியாவது போராட்டத்துக்கு போகணும்னு தான் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நாங்கள் போயிட்டோம். இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, வீட்டுக்குள்ள வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்களான்னு தெரியல. இப்படி பலவித தடைகளை தாண்டி தான் உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் பாலஸ்தீனர்களை எப்படியாவது காப்பாற்றிட மாட்டோமா அப்படிங்கிற விஷயத்துக்காக நம்ம எல்லாருமே போராடிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்துல இன்னைக்கு நடக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த நிமிஷத்துல உலகம் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கிற பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாலஸ்தீனர்களுக்கு எதிராக நடக்கிற முன்னெடுப்புகளாகட்டும், உதாரணத்துக்கு சமீபத்தில் ட்ரம்ப் கூட ஒரு அமைதிங்கிற வார்த்தைக்கு உங்களுக்குலாம் அர்த்தம் என்னன்னு தெரியல எனக்கு. அமைதி திட்டத்தை முன் வச்சு ஐநா சபையில ஒப்புதல் வாங்கி இப்போ செயல்படுத்துறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஸோ இது ஆதரவு ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இது எல்லாம் எங்கிருந்து ஆரம்பிச்சதுங்கிறது வந்து நம்ம ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். ஆனா அதுக்கான நேரம் நமக்கு இப்போ ரொம்ப குறைவா இருக்கு. என்னோட தலைப்பு எனக்குள்ளன்னு யோசிச்சா நான் வந்து அக்டோபர் 2023 7ஆவது தேதியில இருந்து நான் வரலாறு. ஏன்னா இந்த உலக அரசியலே இன்னைக்கு எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, 2023 அக்டோபர் 7ஆம் தேதி தான் பாலஸ்தீன பிரச்சனையே ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் பாலஸ்தீனர்கள் வந்து பாலாறும் தேனாரும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அவங்களோட பகுதியில அவங்க நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும், ஹமாஸ் வந்து அந்த ஒரு தாக்குதல் நடத்தினால தான் எல்லாமே நடந்துச்சுங்கிற மாதிரி ஒரு பெரிய மாய பில்டப் வந்து உலகம் ஃபுல்லாக எல்லாருமே. ஸோ அதை நம்ம உடைக்க வேண்டியது நம்ம ரொம்ப முக்கியமான கட்டம், முக்கியமான வேலைன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ அதை எப்படி உடைக்கிறதுனா, இவங்க இந்த வலதுசாரிகள் என்ன பண்றாங்கன்னா, ஜியோனிசவாதிகள் கூட ஃபுல்லா இருக்கிற ஜியோனிசவாதிகள் என்ன பண்றாங்க, தினந்தோறும் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னைக்கு காலையில ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணான்னு வச்சுக்கோங்க, நம்ம அது என்னடான்னு புரிஞ்சுக்கிட்டு அதை உடைக்கிறதுக்கு நமக்கான டைம் இருக்குல்ல, அந்த நேரத்துக்குள்ள அவங்க அடுத்த பிரச்சாரத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம வந்து அப்ப நேற்று உள்ளது பொய் தான்டா, நீ காலை நீ சொன்னது பொய் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு முன்னாலே அடுத்த பொய் அடுத்த நாள் வந்து, அதுக்கு அடுத்து அதை சரி பண்றதுக்கு அடுத்த நாள் வந்து, இப்படி பார்த்தோம்னா அந்த அக்டோபர் 7 2023 இருந்து இவர்கள் பரப்பின பொய்கள், வதந்திகள் இது எல்லாமே சேர்ந்து எதையுமே நம்ம உடைக்க முடியாம போறதுக்குள்ளேயே அது வந்து ஒரு பெரிய அந்த ஒரு வெறுப்பா கிரியேட் பண்ணி பரப்பிட்டாங்க. சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். அந்த உதாரணங்களுக்கு முன்னாடி என்னன்னா, சில எப்படி அந்த தேதியில இது நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஷார்ப்பா யோசிச்சோம். நம்ம ஹமாஸ் தாக்குதல் நடத்தி இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணதுனாலதான் இது வந்ததுன்னு சொல்லக்கூடாது. அதை வந்து நம்மளே கொஞ்சம் பயந்து பயந்து நம்ம பேசுறதுங்கிறது நமக்கு செய்யக்கூடாது. 2022ல இஸ்ரேல்ல நடந்த கடைசியா அடுத்த தேர்தல் அடுத்த வருஷம் நடக்குது. 2022ல கடைசியா நடந்த தேர்தலோட முடிவுகளை நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. லிக்குதுங்கிற கட்சி தான் பெரிய கட்சியா வந்துச்சு, அதான் நெத்தன்யாகு. கிட்டத்தட்ட 90% இஸ்ரேலிய எம்பிக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிதீவிர வலதுசாரி கட்சி. அதாவது ஒரு அவங்க எல்லாம் கட்சி பேர் தான் வேற, ஒண்ணு ஏன்னு இருக்கும், ஒண்ணு பின்னு இருக்கும், ஒண்ணு சின்னு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இவங்களோட கொள்கைகள் வந்து கிட்டத்தட்ட பெரிய வித்தியாசம் இல்லை. யாரு எவ்வளவு வேகமா பாலஸ்தீனர்களை அடிச்சு விரட்டி அந்த நிலத்தை பறிக்கிறதுங்கிறதுல அந்த வேகத்துலதான் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே தவிர மற்றபடி இவங்க எல்லாருக்குமே ஒரே எப்பவுமே நம்ம ஒண்ணு பார்க்கணும்னா, ஒரு வலதுசாரி கட்சி ஒரு நிலத்துல ரொம்ப காலமா ஆட்சி செஞ்சுட்டே இருக்குன்னா கொஞ்ச காலம் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா அதுக்கு போட்டியா இருக்கிற எல்லா கட்சிகளும் வலதுசாரி கட்சியா இருப்பாங்க. எல்லாரும் என்ன படிப்பாங்கன்னா, இதுல இருக்கிறதுல யார் பெரிய வலதுசாரின்னு அவங்களை காட்டிக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படியான ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இஸ்ரேல் இருக்கு. 6-7 கட்சிகள் வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய எம்பி எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 90% எம்பிக்கள் தான். அவங்க எல்லாருமே இந்த எக்ஸ்ட்ரீம் வலதுசாரிகள், கொடூரமானவர்கள், இவர்களெல்லாம் ஒரு கூட்டணி அமைச்சு 2022 டிசம்பர்ல ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க. அதுல திரும்பவும் வழக்கம் போல நெத்தன்யாகு வந்து பிரதமராக இருக்காரு. இந்த பிரதமர் ஆன பிறகு அதுல இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர்களையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு திட்டமிடலோட தான் அவங்க வந்து இந்த 2022க்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருந்ததை விட அதிவேகமா செயல்படணும், அடுத்த ஆட்சி மாறுறதுக்குள்ள அடுத்த 4 வருஷத்துக்குள்ள இந்த பாலஸ்தீனத்தை ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் அந்த புதிய அரசினுடைய ஒரு திட்டமா இருக்கும். நல்லா யோசி, நல்லா நம்ம நல்லா ஆய்வு செஞ்சு பார்த்தோம். இப்போ பயங்கர அதிதீவிர மதவாத கட்சின்னு ஒரு கட்சி நம்ம சொன்னோம்னா அந்த ஐக்கிய தோரான்னு ஒரு கட்சி. அந்த தோரா, ஐக்கிய தோரா பத்தி நமக்கு தெரியும். அவங்க படிக்கிற ஐக்கிய தோரா கட்சியோட எம்பி வந்து இட்சாக் கோல்ட்னப். அவரு என்ன பண்றாங்கன்னா வீட்டு வசதி வாரியம் அமைக்கிறாங்க. வீட்டு வசதி வாரியம்னா என்னன்னா யூதர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கறது தான் எங்களுடைய முதல் வேலை. அப்ப எப்படி கட்டி கொடுப்பாருன்னு அவரோட பிளான்ல என்ன சொல்றாரு, புதுசா ஏற்கனவே காலியா இருக்கிற இடத்துல கட்டக்கூடாது, ஆல்ரெடி பாலஸ்தீனர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இடத்த பறிச்சு பறிச்சு நம்ம கட்டினாலும் நிறைய கட்ட முடியும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு பிளான். அதே மாதிரி அடுத்து இன்னொரு அமைச்சர் என்ன பண்றாங்கன்னா ராணுவ மேஜரா இருந்த ஒருத்தர் யாவ் கலந்து ஒருத்தர். அவர் வந்து 2008 இதுக்கு முன்னாடி 2008ல ஒரு காசா போர் நடந்துச்சு. காசாவுக்கு எதிராக ஒரு போர் நடத்தி அங்க கொஞ்சம் பேர் 2000 பேர் கொலை பண்ணிட்டு வந்தாங்க இஸ்ரேலா. அந்த நேரத்துல ராணுவ மேஜரா இருந்தார் யோகல். அவருக்கு வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவி. அதுக்கப்புறம் அந்த அகண்ட இஸ்ரேல் அமைக்கிறது தான் என்னோட வாழ்க்கையின் ஒரே லட்சியம் அப்படின்னு ஒரு சொல்லிக்கிட்டு இருந்த எம்பி அமிகை எலியா அப்படின்ற ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்கன்னா பாரம்பரிய துறை அமைச்சராக மாத்துறாங்க. என்ன பாரம்பரியம்னா இஸ்ரேல் யூதர்களுடைய பாரம்பரியம் தான் இஸ்ரேலுடைய பாரம்பரியம்னு மாத்துறதுக்கு எல்லா விதமாகவும் மாத்துறது தான் அவருடைய கூடாது. இப்படி ஒவ்வொரு அமைச்சருமே நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மிக மோசமான, அதாவது பப்ளிக்ல கூட பொதுவில் கூட பாலிஷா பேசாதவர்களாக இருக்கிற மிக மிக மோசமானவர்களா. இப்ப நினைச்சு பாருங்க, ஹெச் ராஜா மாதிரி ஒரு 50 பேர் வந்து 50 மினிஸ்டர் ஆக்கினா எப்படி இருக்கும், மோகன் பாகவத் மாதிரி ஆட்களை 50 பேர் 50 மினிஸ்டர் ஆக்கினா எப்படி இருக்குங்கிற மாதிரியான ஒரு அமைச்சரவை வந்து இது அமைச்சிட்டாங்க. இதுல இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஒரு 2 பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியமர்த்தல் துறைன்னு ஒரு துறை. இவ்வளவு கேவலமான ஒரு துறை அப்படின்னு நம்ம சொன்னா உங்களுக்கு புரியும். யூதர்களை கொண்டு போய் பாலஸ்தீன நிலத்தில் குடியமர்த்துவது, அதுதான் அந்த குடியமர்த்தல் துறை. அது செட்டிலர்ஸ் மினிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. செட்டிலர்ஸ்னா பேர் வந்து செட்டிலர்னா இது ஒரு இடத்துல போய் இன்னொரு இடத்துல செட்டில் ஆகணும் கிடையாது. இவங்க வந்து செட்டிலர்ஸ் கிடையாது, வந்து ஆக்குபையர்ஸ், ஆக்கிரமிப்பாளர்கள். ஒரு இடம் வெஸ்ட் பேங்க் முழுக்க நிலங்களை ஆக்கிரமிச்சு அங்கே ஏராளமான குடியிருப்புகளை உருவாக்கி அந்த குடியிருப்புகளை சுற்றி வேலிகளை கிரியேட் பண்ணி அங்கிருந்து இஸ்ரேலுக்குள்ள வர்றதுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு பாதையை அமைச்சு அங்க அந்த பகுதிகளுக்கு சுற்றி ஏராளமான ராணுவ வீரர்களை, இஸ்ரேல் ராணுவ வீரர்களை நிப்பாட்டி ஒரு செட்டப்பை கிரியேட் பண்றது தான் அந்த செட்டிலிங் ஏரியான்னு அவங்க சொல்றாங்க. அதுல குடியிருக்கிறவங்களை வந்து செட்டிலர்ஸ் சொல்றாங்க. இந்த செட்டிலர்ஸ்க்கு எப்படி உதவி பண்றதுங்கிறதுக்கு ஒரு அமைச்சரவை கிரியேட் பண்ணிருக்காங்க, குடியமர்த்தல் துறை. அந்த குடியமர்த்தல் துறைக்கு ஓரிட் ஸ்ட்ரோக்னு ஒருத்தவங்களை வந்து அமைச்சராங்க. அவங்க ஏற்கனவே இஸ்ரேல் முழுக்க இருக்கிற வலதுசாரி பயங்கரவாத அமைப்புகள்ல இருக்கிறவங்க கிட்டலாம் பேசி அவங்களோட ஒருங்கிணைப்பு செய்யறாங்க. செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்க போறவங்க வந்து சாதாரண ஏழை சாதாரண இஸ்ரேல் குடிமக்களா இருக்கக்கூடாது, வலதுசாரிகள் பயங்கர ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கிறவங்களா இருக்கணும், அப்பதான் அங்க போய் எல்லாம் அடிச்சு விரட்ட முடியும் யாரையுமே அப்படின்னு சொல்லி இவங்க ஏற்கனவே பல வருஷங்களா 10-20 வருடங்களா அவங்க வந்து அந்த அமைப்பை நடத்தி ஏராளமான பேர் கொண்டு போய் அங்க வெஸ்ட் பேங்க்ல சேர்த்தவங்க. இப்போ வெஸ்ட் பேங்க்ல ஹெப்ரோன் நகரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து இராணுவத்தினர், இஸ்ரேல் இராணுவத்தினரை விட கொடூரமானவர்கள் வந்து செட்டிலர்ஸ் தான். கையில ஆயுதங்கள் இல்லாம அவங்க என்னைக்கும் வெளியே ரோட்ல வரமாட்டாங்க. சும்மா போற வர சின்ன குழந்தைங்களை போட்டு அடிப்பாங்க, அடிக்கிறது, துப்பாக்கியில சுடுறது, இந்த மாதிரி செட்டிலர் வயலன்ஸ்ங்கிறது வந்து கொடூரமான வயலன்ஸ். நீங்க பாலஸ்தீன வெஸ்ட் பேங்க்ல பாத்தீங்கன்னா நிறைய பேரோட வீடுகளை பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு மேல வந்து ஒரு பெரிய வலை மாதிரி, கம்பி வலை மாதிரி போட்டிருப்பாங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியே வந்தா அந்த வெளியே வாசல் இருக்கும் இல்லையா, வாசல்ல நம்ம எல்லாம் குழந்தைங்க விளையாடுறது, பாத்திரம் கழுவுறது, பெரிய காயப்பட வச்சு அந்த இடத்துக்கு மேல ஒரு பெரிய வேலி போட்டிருப்பாங்க. ஏன் போட்டிருப்பாங்கன்னா, இந்த செட்டிலர்ஸ் இந்த பக்கத்துல இந்த ஆக்குப்பை இந்த யூத பயங்கரவாத செட்டிலர்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்க இருந்து கல்லு தூக்கி அடிக்கிறது, கையில கிடைச்சதெல்லாம் தூக்கி அடிக்கிறதெல்லாம் பண்ணுவாங்க. அதுல அடிபட்டு ஏராளமான பாலஸ்தீனர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. சில பேர் இறந்து, சின்ன சின்ன குழந்தைங்களா இறந்து போயிருக்காங்க. அதனால நிறைய வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற பாலஸ்தீன குடியிருப்புகள்ல நிறைய இடங்கள்ல என்ன பண்ணிருப்பாங்க, இந்த மாதிரி மேல வீடுகள்ல வேலி போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து கொடூரமா இந்த செட்டிலர்ஸ் வந்து நடந்துப்பாங்க. இந்த செட்டிலர் அது அந்த செட்டிலர்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு அமைச்சரை வந்து குடியமர்த்தல் துறை அமைச்சர்னு ஒருத்தர், ஓரிட் ஸ்ட்ரோக்னு ஒருத்தர் அமைச்சர். இவங்க வந்து ஏற்கனவே சாதாரணமாகவே கொடூரமானவங்க. இவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவியை அதிகாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் வெஸ்ட் பேங்க்ல அவங்க வந்து 2022 டிசம்பர்ல பதவி ஏற்றதுல அடுத்த 6-7 மாதங்களுக்குள்ளேயே ஏராளமான புதிய யூத குடியிருப்புகளை பாலஸ்தீன நிலத்துக்குள்ள உருவாக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கடைசி இன்னொரு முக்கியமான ஒரு அமைச்சர் யாருன்னா தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இத்தாமர் பென் கிவிர். இந்த இத்தாமர் பென் கிவிரை வந்து நம்ம எப்படி எவ்வளவு வார்த்தைகளை போட்டு திட்டினாலும் வந்து இன்னும் வார்த்தைகள் கண்டுபிடிக்கணும் இனிமேல் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள். இந்த இத்தாமர் பென் கிவிர் வந்து இஸ்ரேல்ல ஏற்கனவே இருக்கிற ஆயுதம் தாங்கிய பயங்கரவாத குழுக்களுக்கு நிதி திரட்டுறது, அந்த குழுக்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறது. அப்படி யாராவது பயங்கரவாதிகள் வந்து யாரையாவது பாலஸ்தீனர்களை கொலை பண்ணிட்டாங்கனாலோ இல்லை ஏதாவது வீட்டை கொளுத்திட்டாங்கனாலோ, பொதுவாக இஸ்ரேலுக்கு இராணுவமோ காவல்துறையோ அதிகமாக தண்டனை கொடுக்காது. அப்படியே தெரியாம அவங்களை தண்டனை கொடுக்கறது கைது பண்ணா கூட இந்த இத்தாமர் வந்து ஒரு வக்கீல்ங்கிறதுனால போய் அவங்க காப்பாற்றுவாங்க. இந்த மாதிரி எல்லா வித மோசமான வேலையையும் அவர் வந்து இத்தாமர் செஞ்சுட்டே கிட்டத்தட்ட நம்ம கோட்ஸே, சாவர்கர் அந்த கேட்டகரியில நம்ம இத்தாமர் பென்கிவிரை வந்து வைக்கலாம். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சரா வந்து 2022 டிசம்பர்ல ஆக்குறாங்க. இவர் யாருக்கெல்லாம் அமைச்சர்னா இஸ்ரேல்ல இருக்கிற யூதர்களுக்கு மட்டும் இல்ல, இஸ்ரேல்ல இருக்கிற 72 லட்சம் யூதர்களுக்கு மட்டும் இல்ல, இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலிய குடியுரிமை வைத்திருக்கிற 20 லட்சம் பாலஸ்தீனர்களுக்கும் இவர் வந்து தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிறாருன்னா அந்த மக்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இது வந்து நான் வந்து வெளியே இருக்கிற பாலஸ்தீனர்கள் கூட சொல்லல, வெளியே வெஸ்ட் பேங்க்ல லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அந்த பக்கம் காசால மக்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அமைச்சர் இல்லை. ஆனா இஸ்ரேலுக்குள்ளேயே வாழ்ற ஒரு 20-22 லட்சம் பாலஸ்தீனர்களுக்கும் ஒரு அமைச்சர் என்பது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை. இவர் அமைச்சர் ஆனதுக்கு இந்த ஒட்டுமொத்த அமைச்சரவையும் டிசம்பர்ல பதவியேற்றதுல இருந்து அடுத்த 6-7 மாசத்துல ஏராளமான வேலைகள் செஞ்சாங்க. இத்தாமர் என்ன பண்ணிட்டாருன்னா, பதவியேற்ற ஒரு வாரத்திலேயே பாலஸ்தீனர்களுக்கு மிக முக்கியமான மசூதியான அல் அக்ஸா மசூதிக்கு உள்ள அந்த காம்பவுண்டுக்குள்ள போகக்கூடாது. நார்மலா இப்ப யூதர்கள் இஸ்ரேலியர்கள் அங்கே போகணும்னா அதுக்கு முன்னாடி பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா அது வந்து இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை இந்த. ஆனா இவர் அந்த காம்பவுண்டை தாண்டி உள்ள போறது, உள்ள போய் கலாட்டா பண்றது, அப்புறம் என்னைக்கு அங்க உள்ள போய் அங்க ரெண்டு பேட்டி கொடுக்குறது இத்தாமர், இதெல்லாம் எங்களுக்கு தான் வரப்போகுது சீக்கிரம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் ஜனவரியில போனாரா ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் திரும்ப ஏப்ரல்ல ஒரு வாட்டி போறாரு, அதுக்கப்புறம் திரும்ப ஜூலைல ஒரு வாட்டி போகும்போது என்ன பண்றாரு, போக முன்னாடியே பல பேருக்கு சிக்னல் கொடுத்து எல்லாரும் வாங்கங்கிற மாதிரி சிக்னல் கொடுக்குறாரு. ஒரு ஆயிரக்கணக்கான அதிதீவிர வலதுசாரி அமைப்புகளை சேர்ந்த யூதர்கள் வந்து அல் அக்ஸா மசூதியில வந்து கூடி ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்க பல முறை அங்க தொழுகை நடத்திட்டு இருந்தவங்களை உள்ள புகுந்து அடிக்கிறது, கொலை பண்ணது, இந்த மாதிரி நிறைய இத்தாமருடைய தலைமையிலேயே நிறைய நடந்திருக்கு. இத்தாமருக்கு முன்னோர்கள் ஏராளமான நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வெஸ்ட் பேங்க்ல நிலத்தை ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்றது, இப்படி ஒவ்வொன்றா அவங்க செய்ய செய்ய என்ன பண்றாங்கன்னா, அமைச்சர்களே பப்ளிக்ல வந்து நாங்க பாலஸ்தீனர்களை முடிந்த அளவுக்கு வேகமாக அடித்து விரட்டுவோம், இந்த நிலத்தை எல்லாம் நாங்க எடுத்துக்கொள்ள போகிறோம் அப்படின்னு ரொம்ப வேகமா பேச ஆரம்பிச்சுட்டே இருக்கு. இந்த சூழலை இது எல்லாத்தையும் நம்ம ஒன்னா வச்சு பார்த்தோம்னா அடுத்த 1-2 ஆண்டுகளுக்குள்ளாக இது எதுவுமே இல்லாம போயிடும். இந்த நிலைமை. அவங்க வந்து 2023 மத்தியிலேயே இந்த இஸ்ரேலினுடைய புதிய அமைச்சரவையும் எம்பிக்களும் நிலைமையை உருவாக்கிட்டாங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு வெஸ்ட் பேங்க்ல ஆளே இல்லை. ஏன்னா வெஸ்ட் பேங்க்ல ஏற்கனவே முகமது அப்பாஸ், ஃபத்தா, பாலஸ்தீன விடுதலை இயக்கம் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இஸ்ரேலினுடைய இந்த ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சருக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. அவங்க இவங்க தான் நிதி கொடுக்க போறாங்க, அவங்க தான் இவங்க தான் வர போறாங்க, பெரிய லஞ்சம், ஊழல், கரப்ஷன், கேள்வி கேட்கிற அதிகாரம் யாருக்கும் இல்லாத.
இஸ்ரேல் என்ன பண்ணுதுன்னா, ஒரு அமைப்புல ஏதாவது ஒரு பாலஸ்தீன விடுதலை அமைப்புல விடுதலை அமைப்பு வேகமா செயல்பட்டு வந்துட்டு இருக்கு, இஸ்ரேலை கேள்வி கேட்கிற நிலைமையில இருக்கு, அப்புறம் பாலஸ்தீனர்களை அதிகமா ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரி யாராவது தலைவர் வந்தாலே உடனே பிடிச்சு கொண்டு போடுறாங்க. உதாரணத்துக்கு யாசர் அராஃபத்துக்கு பின்னால் ஃபத்தாவினுடைய தலைவராக வந்திருக்க வேண்டிய மர்வன் பர்கூத்தியை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 90 வருஷமோ 100 வருஷமோ ஜெயிலில் தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த நீதிபதி கூட அந்த தண்டனையை வந்து இஸ்ரேல் நீதிபதி வாசிக்கிறார். வாசிக்கும் போது நீங்க இதை ஏத்துக்கிறீங்களா? டேய், நீ எல்லாம் நீதிபதினே நான் ஏத்துக்கல, நீ வாசிக்கிற இதையாடா ஏத்துப்பேன் அப்படின்னு போறப்ப கொஞ்சம் தைரியமா பேசுற அந்த ஸ்பீச்லாம் வந்து அப்ப பாக்குறாரு. ஆனா அவர் இன்னமும் ஜெயில இருக்காரு. ஸோ அவர் இல்லாம அந்த இயக்கம் வந்து ஒண்ணும் இல்லாம வேகமா பாஸ் தலைவர். அதே மாதிரி PFLP பாத்தீங்கன்னா Popular Front for Palestine Freedom, அவங்க அதனுடைய தலைவர் அகமது சாதத் அவரும் பல வருஷமா ஜெயில இருக்காரு. அதே மாதிரி ஹமாஸினுடைய முதல் கட்ட தலைவர்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே இரண்டாம் கட்ட பல தலைவர்கள் உள்ள வச்சிருக்காங்க. இப்போ பாலஸ்தீனர்களை தலைமையேற்று நடத்துவதற்கான தலைவர்கள் யாராவது உருவாகி வராங்கன்னா உடனே அவங்க பிடிச்சு கொண்டு போட்டு, இது ஒரு பக்கம். இடத்தை பிடிக்கிறது, அப்புறம் அவங்களை அடிச்சு விரட்டுறது, தலைவர்களை கைது செய்யறது, இது ஒண்ணுன்னா செஞ்சுட்டு இருக்கிறவங்க. அதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ணாங்கன்னா, இந்த புதிய அரசு சாதாரண பாலஸ்தீனர்களை கையில் கிடைப்பவர்கள் எல்லாம் அரசு பண்றது, சும்மா ஒரு பயத்தை உருவாக்குறது. நீங்க 2023 அக்டோபர் 7க்கு முந்தின நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அதிகாரப்பூர்வமாவே 5000 பேருக்கு மேல எந்த வித வழக்கும் இல்லாம ஒண்ணும் இல்லாம சும்மா வெஸ்ட் பேங்க்ல மட்டும் பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப இந்த சிறை கைதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப இவங்களை சிறை கைதின்னு கூட சொல்ல முடியாது, இவங்களை கடத்தி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. சும்மா கடத்தி வச்சிருக்காங்க அப்படிதான். இப்ப இவ்வளவையும் இவ்வளவு மோசமான நிலைமையில வெஸ்ட் பேங்க்ல யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலைமையில இவ்வளவு மோசமா எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சுட்டே இருக்கும்போது எல்லாத்தையும் இழந்துகிட்டு இருக்கிற ஒரு சமூகம் என்ன செய்யும்? எதையாவது மீட்டு எடுக்க வேண்டும். அதுதான் இந்த ஹமாஸ் மட்டும் இல்லை, இந்த அக்டோபர் 7 தாக்குதல்ல வேற சில சின்ன சின்ன அமைப்புகள் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி காசாவினுடைய எல்லையை தாண்டி வந்து இஸ்ரேலினுடைய இராணுவ தளவாடங்களில் தாக்குதல் நடத்தி ஒரு சில பேரை கடத்திட்டு போகணும். அதுதான் அவங்களோட பிளான். ஏன்னா இஸ்ரேல் குடிமக்களை கடத்திட்டு கொண்டு போய் வச்சு அதை வச்சு இவங்க பேசினாங்கன்னா ஒரு உரையாடல் மாதிரி நடத்தி, இங்க பாரு இவ்வளவு பேர் வச்சிருக்கேன், நீ விட்டாங்கன்னா நீ என்கிட்ட என்ன ஆட்கள் இவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கலாம், அவங்க விடு அப்படின்னு நீ கேட்கறது தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இந்த சிறை கைதிகள், இஸ்ரேல் கைது செய்து வைத்திருக்கிற பாலஸ்தீன சிறை கைதிகளை சிறைக்குள்ளேயே கொடுமைப்படுத்துவது, சிறைக்குள்ளேயே கொல்லுவதுங்கிறது கடந்த சில ஆண்டுகளா ரொம்ப மோசமா இருந்தது. ஸோ இப்படியான ஒரு சின்ன ஏற்பாடுக்காக தான் இந்த தாக்குதல் நடந்தது.
நடந்தது. ஆனா ஹமாஸ் செய்த ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, இந்த இஸ்ரேலிய அரசு வந்து சாதாரணமா இஸ்ரேலிய அரசு வந்து யூதர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசுன்னு ஹமாஸ் தப்பான ஒரு கணக்கு போட்டாங்க. அதாவது யூதர்களை கடத்தி கொண்டு போய் வச்சு எங்க ஆட்களை ரிலீஸ் பண்ணுங்கப்பான்னு கேட்டா விட்டுருவாங்கன்னு வந்து நம்பிட்டாங்க. அது ஒரு பெரிய பிள்ளைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அக்டோபர் 7க்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள் ஒன்று, அக்டோபர் 7 அன்னைக்கு நடந்த நிகழ்வுகள் மட்டும் நம்ம பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப துல்லியமா தெரியும். காலையில 6:30 மணிக்கு இந்த தாக்குதல் உள்ள போய் நடத்துறாங்க ஹமாஸ். 6:30 மணிக்கு நடத்திட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 7:18, அதாவது ஒரு 40 நிமிஷம் தான் ஆகுது. அந்த 7:18க்கு இஸ்ரேலினுடைய அரசு அமைச்சர்கள் மேல்மட்டத்திலிருந்து கீழே படைகளுக்கு என்ன ஒரு ஆணை கொடுக்குறாங்க, ஹனிபல் ஆணை அப்படிங்கிறத வந்து ஆக்டிவேட் பண்ணாங்க. இந்த ஹனிபல் ஆணைனா என்னன்னா, இஸ்ரேல் வந்து கடந்த காலங்களில் ரொம்ப அபூர்வமா கொஞ்சம் கொஞ்சமா பயன்படுத்தி இருந்தாலும் இந்த அக்டோபர் 7ஆம் தேதி அதிகமாக பயன்படுத்தாங்க. ஹனிபல் ஆணையுடைய சாராம்சம் என்னன்னா, நம்ம ஆட்களை யாராவது கடத்துறாங்க அப்படின்னா, அதாவது யூதர்கள் யாராவது கடத்துறாங்கன்னா, கடத்துறவங்களை கொல்றதுக்கு முன்னாடி யூதர்களை கொன்று விடு அப்படிங்கிறது தான் அந்த ஹனிபல் ஆணை. ஏன் இவ்வளவு கொடூரமா அவங்களுடைய மக்களே அவங்க கொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு அந்த ஹனிபல் டைரக்டிவ்ல அந்த அரசு எழுதி வச்ச ஒரு சட்டம் இருக்கு, அந்த ஹனிபல் டைரக்டிவ்ங்கிறது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஆட்களை ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டாங்கன்னா அவங்க கடத்துனதை திருப்பி கொடுக்குறது, இது வேணும்னு கேட்பான், அது வேணும்னு கேட்பான். அந்த நேரத்துல நம்ம எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் இங்க லோக்கல்ல போராட ஆரம்பிச்சிருவாங்க யூதர்கள். அப்புறம் ஒரு பெரிய அழுத்தம் வந்துடும் அரசுக்கு. அதனால கடத்தும் போதே நம்ம ஆட்களை கொன்னுட்டினா அவன் எப்படி கடத்திட்டு போவான், நம்மள்ட்ட எப்படி டிமாண்ட் பண்ணுவான் அப்படின்னு ஒரு ஹனிபல் டைரக்டிவ்னு ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணி அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த காலையில 6:30க்கு ஹமாஸ் உள்ள வரும்போது 7:18க்கே அந்த ஹனிபல் டைரக்டிவ ஆணையை வந்து கீழே எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேலுடைய ராணுவம் சொந்த இஸ்ரேலிய மக்களையே ஏராளமான மக்கள் மீது குண்டுகளை பொழிந்தும் பீரங்கியில் தாக்குதல் செய்தும் வீடுகளை கொளுத்தியும் ஏராளமான பேரை கொலை பண்ணிட்டாங்க. இந்த கொலை பண்ணது இது ஏதோ நம்ம சும்மா வாயால வடை சுட்ட மாதிரி கதை சும்மா நம்ம சொல்லல. ஏன்னா அன்னைக்கே இது பத்தி தகவல்கள் ஹமாஸ் வெளியிட ஆரம்பிச்சிருந்தாலும் இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற பல ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் அதை பத்தி தகவல்கள் நேரடி ஒண்ணு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஹரெட்ஸ்னு ஒரு பத்திரிகை, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஒரு பத்திரிகை, இதெல்லாம் யூதர்களுடைய ஆதரவு பத்திரிகை தான். அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, நம்ம மக்களே இவங்க கொலை பண்ணிட்டாங்க. ராணுவத்திற்குள்ள வந்து ஆதாரங்கள் எல்லாம் ஒண்ணுன்னா வெளியிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராணுவ மேஜருமே ஆமா நாங்க என்ன பண்ண முடியும், எங்க ஆட்களை கடத்தி போயிட்டாங்கன்னா அவங்க வச்சுட்டு பல டிமாண்ட் பண்ணுவாங்க, தான் நாங்க நிறைய பேரை கொலை பண்ணிட்டோம்.
இப்ப கடைசியில அந்த இட்டாமர்னு சொன்ன தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் 2025, இந்த 2 ஆண்டுகள் கழிச்சு இப்ப அவரே போய் ஒத்துக்கிட்டாரு, ஆமா நாங்க பண்ணியிருக்கோம். அப்போ இவ்வளவு காலமா 2023 அக்டோபர் 7ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த 1400 யூதர்களை ஹமாஸ் கொலை பண்ணிருச்சுன்னு சொன்ன கதையெல்லாம் பொய்யா அப்படிங்கிறது நமக்கு ஒரு இது வருது. அதே மாதிரி அன்னைய தேதிக்கே உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா 40 குழந்தைகளை வந்து தலையை வெட்டி போட்டாங்க ஹமாஸ் அப்படின்னு. அது அப்புறம் அந்த லோக்கல்ல நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் பல உலகம் ஃபுல்லா CNN, New York டைம்ஸ்ல ஒரு கொடூரமான ஒரு கட்டுரை வந்துச்சு. என்னன்னா அங்க பல்லாயிரக்கணக்கான யூத பெண்களை வந்து ஹமாஸ் படையினர் பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க அப்படின்னு ஒரு மாஸ் ரேப் நடந்துருச்சுன்னு நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு பத்திரிகை நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸை எடுத்து நம்ம ஊர் தினமலர் வரைக்கும் எல்லாரும் அதை அச்செடுத்து அப்படியே எடுத்து வெளியில போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஐநா சபையில வந்து ஒரு கமிஷன் அமைச்சு அந்த ஐநா சபை நடத்திய விசாரணையில கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி எதுவுமே நடந்த மாதிரி எதுவுமே எங்களுக்கு தெரியல, எந்த ஆதாரம் இல்லை. ஐநா சபை சொல்லிச்சு. கடைசியில் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் அரசு வந்து அதை எதுவுமே ஆதாரம் சொல்லுது. அதே மாதிரி மைக்ரோ அவன்ல போட்டு எரிச்சுட்டாங்க குழந்தைங்களை, அதுக்கப்புறம் அதுக்கும் இந்த ஆதாரம் சொல்றாங்க. இப்படி ஏராளமான பொய்களை கட்டமைச்சு அந்த அக்டோபர் 7ல இருந்து அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளாகவே பாலஸ்தீனர்கள் மொத்தமா கொடூரமானவர்கள், மிருகங்கள், மனிதர்களே இல்லை, அவங்கள என்ன செஞ்சாலும் தப்பில்லைங்கிற எண்ணத்தை இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற யூதர்கள் மத்தியில பரப்புனது மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லாவும் அவங்க பரப்பிட்டாங்க. நேரம் முடிஞ்சிச்சு சொல்ல. இவங்க வந்து இந்த இஸ்ரேலுங்கிற நாடு வந்து ஒரு இஸ்ரேல் அரசு, அதை நடத்துகிற ஜியோனிஸ்டுகள், இவங்களுக்கு உதவி செய்யற சர்வதேச கார்பரேட்டுகள், எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா இவங்க பரப்புறது வந்து ஒரு இவங்களுடைய வாழ்க்கையே எப்படி ஓடுதுன்னா வெறுப்பின் மீது தான். இரண்டு இனக்குழுக்களுக்கு நடுவுல ஒரு வெறுப்பை உருவாக்கி ஒருத்தரை இன்னொருத்தருக்கு எதிராக நிக்க வச்சு ஒரு வெறுப்பை கிரியேட் பண்ணி தான் நம்ம இந்த அரசியலை வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த வெறுப்பை எப்படி உடைக்கிறதுனா அன்பால தான் நிச்சயமா நம்ம உடைக்க முடியும். அன்பு மட்டும்தான் இவங்க எல்லார்கிட்டையும் நம்ம பரப்ப வேண்டிய அன்பு. இந்த வெறுப்பை உருவாக்குறவங்க எவ்வளவு பெரிய தவறு செய்யறாங்கன்றதை நம்ம சரியா சொல்ல வேண்டியது அவசியம் நம்ம இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லிட்டு நான் இதை முடிச்சுக்கிறேன். இந்த ஊர்ல நான் சொன்னேன் இல்லையா, இங்க வந்து யூதர்கள் எந்த அளவுக்கு கொடூரமா அந்த காலத்துல ஹிட்லர் படையினரால் கொல்லப்பட்டாங்க எல்லாரும். இங்க வந்து ஒரு பெரிய தேவாலயம் இருக்கு, ஒரு சர்ச். அந்த சர்ச்சு வந்து யாரு ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த ஊரை ஆட்சி செய்யறாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணம் டைம்ல. அப்ப ஹிட்லருடைய படைகள் இந்த சர்ச்சை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. பண்ண உடனே அந்த சர்ச்சு வாசல்ல நாலஞ்சு ஹிட்லருடைய படைகள் வந்து 4-5 பேர் ராணுவ வீரர்கள் 4-5 பேர் நிற்க வச்சாங்க. இந்த சர்ச்சை நீங்க பார்த்துக்கணும் எல்லாம். அந்த சர்ச்சுக்கு பக்கத்துலயே ஒரு சின்ன பெட்டி கடை இருந்தது. இப்பயும் அந்த பெட்டி கடை இருக்கு. அந்த பெட்டி கடையில இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஹிட்லர் படையில உள்ளவங்க அந்த 4 பேர் போய் அந்த பெட்டி கடையில போய் சிகரெட் வாங்குறாங்க. சும்மா அங்கே ஏதாவது பேச்சு கொடுக்குறது எல்லாம் போர் அடிக்கணும், சும்மா இருக்கும், அங்கே பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பெட்டி கடையில இருக்கிற ஒரு பெண் என்ன பண்ணுவாங்கன்னா, தினமும் இவங்க 4 பேர், இந்த 4 பேர் இங்கே வராங்கன்றதை பார்த்த உடனே, அந்த பெண் ஒரு யூதர் கிடையாது, அந்த பெண் ஒரு எந்த அடையாளமும் இல்லாத ஒரு ஆள். அவங்க வந்து அந்த 4 பேர்கிட்ட தொடர்ந்து தினமும் சிகரெட் விற்கும் போது பேசுறாங்க. என்ன இருந்தாலும் ஹிட்லர் செஞ்சது தப்பு இல்லையா, என்ன இருந்தாலும் ஒரு அப்பாவி மக்களை கொல்றது தப்பு இல்லையா, தினமும் பேசி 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 ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு அந்த 4 பேரு கிட்டையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஹிட்லர் படையினரையே ஹிட்லர் செய்யறது தப்புதாங்கிற அளவுக்கு அவங்க வந்து அவங்க மனசை மாத்திடுறாங்க. அப்ப அந்த 4 பேர் சொல்றாங்க, என்ன இருந்தாலும் நாங்க ஹிட்லர் படையில இருக்கோம், நாங்க எப்படி ஹிட்லர் எதிர்த்து சண்டை போட முடியும்? உடனே இந்த அம்மா சொல்றாங்க, நீங்க சண்டை போடலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் நீங்க துப்பாக்கியை தூக்கி அப்பாவி யூதர்களை கொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க எங்களை காப்பாற்ற ஏதாவது வழி இருக்கான்னு இவங்க கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா பெட்டி கடை அம்மா சொல்றாங்க, என் பெட்டி கடைக்கு உள்ள நீங்க வந்து ஒளிஞ்சுக்கங்க, இந்த போர் முடியிற வரைக்கும் எத்தனை மாசம் ஆனாலும் உங்களுக்கு 4 பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன். அந்த 4 பேரும் அந்த வீட்டுக்குள்ள கிச்சன்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, அங்கேயே படுத்து தூங்குறாங்க. அங்கேயே அந்த அடுத்த அந்த இரண்டாம் உலக போர் முடியிற வரையும் அந்த 4 பேரும் வெளியே வராங்க. ஏன்னா அவங்க வெளியே வந்தா நிச்சயமா அவங்க ஹிட்லருடைய படையில வேலை செய்யணும், எத்தனையோ பேரை கொல்ல வேண்டியிருக்கும். போர் முடிஞ்ச பிறகுதான் அது உள்ள இருந்து அவங்க வெளியே வராங்க. எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற எந்த அதிகாரமும் எந்த ஆயுதமும் இல்லாத ஒரு சின்ன பெட்டிக்கடை அம்மாவால ஒரு 4 ஹிட்லரினுடைய 4 இராணுவ படை வீரர்களுடைய மனசை மாற்றி பல கொலைகளை தடுக்க முடியும்னா, நம்ம எல்லாரும் அமைப்பா ஒண்ணு திரண்டு எவ்வளவு பல்லாயிரம் பேருடைய மக்களுடைய மனசை வந்து நம்மளால மாற்ற முடியும், அவங்க மனசுல ஒரு அன்பை விதைக்க முடியும், வெறுப்பை விதைக்கிறவர்களை எதிர்ப்பதற்கான வலுவை கொடுக்க முடியும்ன்றதை நான் உறுதியா நம்புறேன். வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு ரொம்ப நன்றி. நான் பேசுறது எந்த அளவுக்கு கேட்டுச்சுன்னு எனக்கு தெரியல. நன்றி.